துபாயில் நடந்த டுவெண்ட்டி ஃபோர் சீரீஸ் ரேசிங் சாம்பியன்ஷிப்பில் மூன்றாவது இடத்துல நம்ம ajith தலைவர் ஜெயிச்சிருந்தார். அதுக்காகவே நம்ம coimbatore police department அவங்க வந்து இணையதளத்தில் ஒரு மீம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவை மாநகர காவல்துறை அப்படின்னு போட்டுட்டு மூன்றாவது ajith வின் பண்ண அந்த ஃபோட்டோ போட்டு கீழே பார்த்தீங்கன்னா தேர்ட் பிளேஸ் அப்படின்னு போட்டுக்கிட்டு அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு டயலாக் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திறமை இருந்தா அவரை மாதிரி களத்துல போய் ஜெயிச்சு முயன்று பார், அதை விட்டுட்டு ரோட்டில் சாகசத்தை காட்டுறேன்னு கேஸ் வாங்கிட்டு கிடக்காத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீம் அவங்களோட இணையதளத்துல ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுல பார்த்தீங்கன்னா ஸ்டார் வின் ரேசிங் டியூட் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது வேற யாரும் இல்லை, நம்ம கேஸ்கார தம்பி டிடிஎஃப் வாசன் தான். ஸோ அவரை இன்டைரக்டா இல்லாம டைரக்டாவே வந்துட்டு டார்கெட் பண்ணியிருக்கிறாங்க, மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதில் அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்டார் வின் அப்படின்னு சொல்லி ரேசிங் டியூட் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்குது. போலீஸ் தரப்புலேருந்து டைரக்டாக இது பண்ணியிருக்காங்க. டிடிஎஃப் வாசன் தரப்புலேருந்து என்ன பதில் வருதுன்னு தெரில. But again coming back to the racing. So ajith அவரோட ஏகே டீம், இந்த டீம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர் சேர்ந்த ஒரு குழு. எகெயின் இவங்க வந்து ரேஸ் பண்ண கார் பற்றி சொல்லணும்னா இது வந்து போர்ஷ் நைன் ஒன் ஜிடி. இந்த Porsche nine one Carrera G T பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் செக்ஷனில் ajith அவர் ஓட்டிட்டு இருக்கும்போது கண்ட்ரோல்ல இருந்து ட்ரிஃப்ட் ஆகி ஒரு கார்னரில் இடிச்சிருப்பாரு. அதே காரை உடனே ரெடி பண்ணி ஃப்ரண்ட்ல மட்டும் கொஞ்சம் கலர் ஸ்கீம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரெடி பண்ணி அதே காரை வச்சு தான் அவங்க மூணாவது இடத்த பிடிச்சிருக்கிறாரு. ஸோ வேர்ல்டு வைடாக இருக்கட்டும், ஏன் நம்ம துபாயில் பார்த்தீங்கன்னா அந்த ரேசிங் நடத்தக்கூடிய அந்த சீஃப் இன்ஸ்ட்ரக்டரே வந்து சொல்லியிருக்கிறாரு, இது வரைக்கும் எங்களுக்கு இப்படி ஒரு க்ரௌடு வந்ததில்ல, அறுபதாயிரம் பேர் ஐம்பதாயிரம் பேர் வந்ததே கிடையாது, இது வந்து ஒரு எங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு தரப்புல இருந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ என் கமெண்ட்ரிஸ் கூட அவங்களும் சொல்லியிருப்பாங்க, க அதுலேயே அதே கமெண்ட்ரியில ஒன்று சொல்லியிருப்பாங்க, இது வேற யாரும் இல்லை, நம்ம இந்தியாவில இருந்து வந்து ஒரு South Indian film star Ajith Kumar தான். அவர் வந்து ஒரு அறுபது படத்துக்கு மேலே பண்ணியிருக்கிறாரு. அவருக்குள்ள ஃபேன்ஸ் தான் இங்கே வந்திருக்கிறாங்க. ஏன் ஒரு துபாய் அந்த ரேசிங் சீரீஸ் அந்த ஒரு ஹிஸ்ட்ரியிலே பார்த்தீங்கன்னா நம்ம ajith race பண்ணதும் மட்டும் இல்லாமல் அவரோட ஃபேன்ஸும் போய் ரொம்பவே களை கட்டி இருக்கிறாங்க. அண்ட் மோஸ்ட் ஒரு இம்பார்ட்டன்ட் திங் என்னன்னா, இந்த ஒரு ரேசிங் சீரீஸில் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு இந்தியன் கொடியை வீசி காணிச்சு ஒரு ப்ரௌட் மூமெண்ட் கொடுத்த நம்ம ajith தலைவருக்கு ஒரு பெரிய ஃபேன், ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப்னே சொல்லும். அண்ட் இந்த மாதிரி மோர் இன்ட்ரெஸ்டிங் ஆட்டோமோட்டிவ் கண்டென்ட்டுக்காக follow DriveSpark. See you in another video. Bye.